இதுதான் காட்டு முல்லை. நீங்கள் சந்தன முல்லை, முல்லை, மல்லி இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இது காட்டு முல்லை. காட்டு முல்லையோட ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, நம்ம ஊரில் இருக்கக்கூடிய மல்லி, இந்த சந்தன முல்லையெல்லாம் எவ்வளோ நல்ல வாசனமாக இருக்கும்ல, அதே மாதிரி இதுலேயுமே நல்ல மனம் இருக்கும், நல்ல அருமையான மனம் இருக்கும். இது பூக்கிற நேரத்தில் இதை கடந்து போகும்போதே அந்த வாசனை தெரியும். காடுகளில் நிறையா இருக்கும், பார்த்தாலே தெரியும். சந்தன முல்லை எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் அந்த பூவும் இருக்கும். இன்னும் கொஞ்சம் இதழ்கள் நீல நீளமாக இருக்கும், இலைகள் எல்லாமும் அதே மாதிரி இருக்கும். ஒரே ஒரு வித்தியாசம் என்னென்னா, அதுலலாம் பழம் வராது, அதாவது கனிகள் வைக்காது. ஆனால் இதில் நிறைய கனிகள் வரும். பூக்கள் பூத்து முடிச்சு மகரந்த சேர்க்கை நிகழ்ந்ததுக்கு அப்புறமா கனிகள் வரும். இங்கே எவ்வளோ கனிகள் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரியான முல்லை வகைகள்லாம் நம்ம வளர்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அதுங்க கனிகள் வைக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே தவிர, இந்த மாதிரி காட்டுக்குள்ளே இருக்கிற இந்த முல்லை வகைகள் எல்லாமே இன்னும் கனிகளோட தான் இருக்குது. சங்க இலக்கியங்களில் நிறைய பாடப்பட்ட ஒரு செடி இது, ஒரு கொடி வகை இது. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நல்ல நறுமணம் கூட. எனக்கு என்ன தோணுதுன்னா, அந்த காலத்துலலாம் காட்டுப்பகுதியில் போகும்போது கொலுசு சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதோ பெண் வராங்க, ஒரு பேய் வருது அப்படிம்பாங்களே. அந்த கொலுசு சத்தத்துக்கு கிரிக்கெட்னு ஒரு பூச்சி இருக்குது, அதோட சத்தம் வந்து கொலுசு சத்தம் மாதிரி இருக்கும். அதே மாதிரியே இந்த பூவோட நறுமணம் காட்டுக்குள்ளே அதிகமாக வரும். காட்டுக்குள்ளே ஒரு பெண் வந்தால் தான் அந்த மாதிரி பூ வச்சுக்கிட்டு ஒரு பெண் வந்தால் தான் அந்த நறுமணம் வரும். ஆனால் இங்கே ஒரு பூ வாசனை வருது அப்படின்னு சொல்லி தான் அந்த காலத்தில் பேய் இருக்குது, காட்டுக்குள்ளே பேய் வந்துருச்சு அப்படின்னு நம்பியிருக்காங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு இது பயங்கர நறுமணம் மிக்க, பெண்கள் தலையில் சூடக்கூடிய பூக்களோட அதே நறுமணத்தை கொண்ட ஒரு பூ. இதை பார்த்தீங்களா? இதான் அந்த காட்டு முல்லை. நல்ல நறுமணம். இந்த கனியில் ஒன்று பறித்து காட்டுறேன். இப்படி தான் இருக்கும் இந்த கனி. சின்னதாக கருப்பாக இருக்கா? அதே நம்ம நசுக்குனோம்னா உள்ளேருந்து நல்ல ஒரு கருநீல கலரில் அப்படியே திரவமாக வரும். இதை நாம் சாப்பிட்லாமான்னு தெரில, ஆனால் பறவைகள்லாம் இதை விரும்பி சாப்பிடும். உள்ளே அப்படி ஒரே ஒரு விதை இருக்கும். இப்படி பறவைகள் சாப்பிட்டு அதை கொண்டு போய் வேறு இடத்துல எங்கேயாவது கழிவாக கழிக்கும் போது அது அப்படியே இன்னொரு செடியாக முளைச்சிருது.